தற்குறி விஜய் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களை நீங்கள் தற்குறி தற்குறின்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நீங்கள் ஓட்டு போடுற மக்களையும் தற்குறின்னு, ஓட்டு போடுற மக்களை சொல்லலைப்பா, நீ தற்குறியாக இருக்க. நீ தற்குறியாக இருக்கிறதுனால உன் கூட பயணிக்கிறதுல ரசிகர் குஞ்சுகளா அது உள்ள தற்குறி ஆக்கி வச்சிருக்க. அதுகளில் அதிலிருந்து தேவலைப்படுத்தி கொண்டு வரணும், தேவலையாக்கி. ஏன்னா அதுகளும் எங்கள் பிள்ளைய தான். ஆனால் உன் கூட போய் தற்குறியோட சேர்ந்ததுனால அது இன்னைக்கு தற்குறி ஆகி நிற்கிது. அது வேற்று கிரகத்துலேருந்து இன்னொரு ரசிகர்கள் வந்தாங்க, எல்லா அண்ணன் தம்பிகள் இப்போ நம்ம தம்பிகள் அண்ணன்கள் போய் அதில் இருக்கிறது தானே, வேறு வேற்று கிரகத்துலேருந்து வர போகிறதில்ல. உன் கூட இருக்கிறதுனால சொல்லுவாங்கல்ல, யாரோட நல்ல மனிதரோட சேர்ப்பா நல்ல பழக்க வழக்கம் வரும்ட்டு. இப்போ தற்குறியோட சேர்ந்ததுனால, தற்குறிக்கு ரசிகராக இருந்ததுனால அதுகள் இன்னைக்கு தற்குறியாக நிற்கிதுங்க. அதுகளையும் மாற்றி இன்னைக்கு கொண்டு வரணும்னு தான் நாங்கள் அது உன்னை உடச்சி பேசுகிறதே. ஏன்னா நீ ஒரு முட்டாள், நீ ஒரு அறிவு இல்லாதவன், யதார்த்தம் மனசில் உள்ளதை உனக்கு பேசக்கூட தெரியாது, எழுதி கொடுத்தாதான் உனக்கு படிக்கவே தெரியும். எழுதி கொடுத்ததே தப்பு தப்பாக படிக்கக்கூடிய ஆள். அது நீனா எழுதினா தானே அது உண்மையிலே வரும். அது அது கூட தெரியாது. யாராவது எழுதி கொடுக்குறது என்னென்ன இருக்குன்றதை அதை கொண்டு வந்து மேடையில் வந்து ஒரு எப்படி சொல்ல, இயக்குனர் சொன்னோன்னு அவர் நடிப்பார்ல, அது மாதிரி அவர் வந்து நடிச்சுட்டு போகிறார். அவர் மக்களை சந்திக்கிறதுனா என்ன தெரியுமா? மக்களை நேரடியாக வந்து சந்திக்கணும், அன்னைக்கு எங்கன்னா இறங்கி போகணும், எல்லாத்தையும் சந்திக்கணும், அங்கே நின்று பேசணும் அப்படின்ட்டு. நீங்களே ஒரு மண்டபத்தை பிடிச்சி, அது ஒரு கல்லூரி, அது உங்கள் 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 ரசிகர்கள், உங்கள் அதாவது உங்கள் கட்சிக்காரர் வச்சுருக்க கல்லூரியில் விடுமுறை விட்டு அதில் அது 2-3 நாளைக்கு முன்னாடியே, இன்றைக்கி விடுமுறை தான் ஞாயிற்றுக்கிழமை, 2-3 நாளைக்கு முன்னாடியே அதுக்குள்ள வேலைகள் பார்த்து அதை வந்து என்னென்னா ஒரு 2000 பேர்த்துக்கு யார் சிறந்த தற்குறின்னு சொல்லி சிறந்த தற்குறியாக தேர்ந்தெடுத்து அந்த தற்குறிகளை உள்ளே வச்சு சுற்றியும் தகரத்தை வச்சு அடைச்சிட்டாங்க. ஏன்னா யாரும் உள்ளே போயிடக்கூடாதுல்ல யாரும். இப்படி எங்கேயாவது ஒரு அரசியல் இதை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? மக்களை சந்திக்கிறது. நீ ஒரு பொதுக்குழு செயற்குழு நீ ஒன்று உனக்கு தனியாக நடத்திட்டா கூட தெரியாது, ஏன்னா நீ கட்சியை பற்றி விவாதிக்க போகிறோம்ட்டு. மக்களை சந்திக்கிறதுக்கு இவர் அங்கே கூப்பிட்டு வந்து தற்குறிகளை கொண்டு வச்சுக்கிட்டு அந்த தற்குறியெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா, நம்மளை தற்குறி தற்குறின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் கைத்தட்டுது. டேய், அவர் உங்களை தற்குறின்னு சொல்கிறாப்புல, அதுக்கும் கைத்தட்டு. அவர் என்ன சொன்னாலும் நான் சொல்கிறத பார்க்கல. நீங்கள் வேணும்னா ஒரு 21 நிமிஷம் வேணும் பேசியிருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், எழுதி வச்சதை அவருங்க 21 ஒரு 5 நிமிடம் கூட அவர் உட்காந்து பேச முடியாது, நம்மள மாதிரிலாம் பேச மாட்டார். அவர் அப்படியே எழுதி கொடுத்தா அதை பேசும்போது தற்குறின்னு சொல்லும் போது அதையும் கை தட்டுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க தற்குறியாக இருக்காங்க பாருங்க. என்ன சொன்னாலும் எப்படி இந்த அளவுக்கு வச்சுருக்கன்றதா இது. ஏன்னா இப்போ சொல்கிறோம்ல, அவர் சொல்கிறாரு எல்லாத்துக்கும் வீடு கொடுக்கணும் வீடுன்னு. அது இன்னைக்கு குடிசை மாற்று வந்து எப்போயே கொண்டு வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சில பேர் அங்கே போய் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாருமே இப்போ எல்லா மாவட்டத்துலேயும் இருக்குது. இவர் புதுசாக கொண்டு வந்து கொடுக்க போகிறாரு. ஏற்கனவே நீ இப்போ அது போக வீட்டுக்கு ஒரு ஆள் இருசக்கர வாகனம். இப்போ எல்லாம் எந்த வீட்டில் இருசக்கர வாகனம் இல்லை, எல்லா வீட்லேயும் இருக்குது. அது தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்கிறாப்புல. அந்த இருசக்கர வாகனத்துக்கு எரிபொருள் கூடுதல, அந்த ஒன்றிய அரசை பற்றி ஏதாவது பேசுகிறாப்புலையா? 50 ரூபாய்க்கு வித்த இன்னைக்கு எரிபொருள் இன்னைக்கு என்ன 100 ரூபாய்க்கு விற்கிது, அதை குறைங்கன்னு சொல்கிற விட்டுப்புட்டு வீட்டுக்கு ஒரு இருசக்கர வாகனம், அது போக வீட்டுக்கு ஒரு மயிலுந்து, அதாவது காரு, அந்த காருன்றது எல்லாத்துக்கும் வரணும். உள்ள வண்டிக்கு ஓட்டுறதுக்கு எரிபொருள் போட முடியாம தான் அவன் வண்டியை வீட்டில் வச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு திரியிறான். அந்த ஒன்றிய அரசை கேட்கறதுக்கு உனக்கு வக்கு இல்லை. இங்கே வந்துக்கிட்டு போய் எதை செஞ்சாலும் நீங்கள் சாதி வாரி கணக்கு எடுக்கணும். யார் எடுக்கிறது? மாநில அரசு எடுத்துடலாமா? இது என்ன தமிழ்நாடு தனி நாடா? அது ஒன்றிய அரசு தானே எடுக்கணும். அந்த ஒன்றிய அரசுக்கு போய் நீ போராட்டம் பண்ணு, ஆர்ப்பாட்டம் பண்ணு, இது செய்யுங்க அப்படின்னு சொல்லி சும்மா போகிற போக்குல எதை எடுத்தாலும் திமுக திமுக திமுகன்னா அவருக்கு என்னன்னா, நீ 40 பேரை கொண்டா போய் உன்னை கைது பண்ணலை, இவன் ஒரு ஆள் பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் போடா மொத அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, இந்த வடிவேலு மாதிரி நான் என்னைய கைது, நான் ரவுடி நானும் ரவுடின்ற மாதிரி ஒரு கைது பண்ணால் ஏதோ ஒரு அரசியல் பண்ணிக்கு நான் ஒரு பெரிய காமிச்சேன், உன்னை ஒரு ஆளாகவே நல்ல ஒரு பிள்ளை பூச்சி போ போ அப்படின்ற மாதிரி அவர் இடது கையால் உன்னை தள்ளி விட்டு போயிட்டார். திருப்பி திருப்பி இந்த அம்மையார் இருந்துச்சுன்னா உனக்கு என்ன செப்பையை ஒடிச்சு நீ யார் நீ களியிலேருந்து நின்றுக்கிட்டு இருக்கணும். இவர் எல்லாத்துக்கும் சமூக நீதி காவலாக இருக்கிறனால எல்லாத்துக்கும் ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கணும் அப்படின்றக்காண்டி உன்னையெல்லாம் விட்டு வச்சிருக்காரு. சில பேர் அது என்னைய கூப்பிட்றேன், சில பேர் அண்ணே நீங்களாம் நீங்கள் மாவட்ட செயலாளர் நாம் தமிழர் இருந்தீங்க, இப்போ திமுகவில் வந்து இன்னும் நீங்கள் உங்களுக்கு பொறுப்பு போடாமல் தானே இருக்காங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் உங்களுக்கு மாநில பொறுப்பு தரோம், மாநில பொறுப்பு வச்சு மாவட்டவா? பொறுப்புன்றது பெருசு இல்லை, எந்த இடத்துல இருக்குன்றதை முதல் பார்க்கணும்ல, அந்த கட்சிக்கு என்ன கொள்கைன்றதை முதல் பார்க்கணும்ல. உங்களுக்கு சொன்னால் கோவம் வருது, என்ன கொள்கை? விஜய் முதலமைச்சர் ஆக்குறதும் கொள்கையா? அவர் என்ன சொல்லியிருக்காரு இதுவரை? என்ன சொல்லியிருக்காரு? முதல் நாள் தொலைக்காட்சி எதுலையாவது விவாதங்கள் வருதுன்னா அதை பற்றி மறுநாள் அறிக்கை வருது, அது இவர் பேரில் வருது, அது மறுநாள் வராது, சில நாள் 2 நாள் கழிச்சு வரும். அது திமுக ஏதாவது ஒரு இதுக்கு ஒரு வழக்கு போகுதுன்னா, இவர் இன்னைக்கு 10ஆம் தேதி திமுக வழக்கு போகுதுன்னா இவர் 14ஆம் தேதி 15ஆம் தேதி தூங்கி எந்திரிச்சு போய் அதில் போய் அவர் சேர்ந்துக்கிடுவார். சேர்ந்துக்கிட்டு அந்த இதில் அந்த வழக்கு வெற்றி அடிச்சோம்னா நாங்களும் இந்த வழக்கு போட்டோம், நாங்களும் வழக்கு போட்டோம்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நான் தான் முதல்ல போட்டேன்னு சொல்கிறவர். அதெல்லாம் என்னத்தை போய் சொல்கிறது? அதனால தான் தற்குறின்னு சொல்கிறோம். இது என்னமோ நீங்கள் மத்திறந்து உங்கள் ரசிகர் வேணுமா நம்புவாங்க, மற்ற எல்லாரும் இங்கே ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. நீ இந்த எங்கள் மோடி மாதிரி குஜராத்தில் அவருக்கு ஒன்றும் முட்டாளர்களை வச்சு இந்த யூபியில் இருக்கிற மாதிரி ஆளுகள் இருந்தால் கூட நம்புவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் அப்படிலாம் இல்லை. உன்னோட குறைஞ்சபட்சம் உன்னோட ரசிகர்கள் தான் அப்படி இருக்கான். அவனும் கொஞ்ச நாளில் உன்னை மாறி வந்துடுவான். இப்போ சில இடத்துக்குலாம் விலகுறேன், அவனுக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, ஐயோ இவர் படத்தில் பார்த்தா இவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், இவர் கூட பயணிக்கிறோம்ட்டு. அதில் வந்துக்கிட்டு அவர் பேர் சொல்ல விரும்பல, சென்னையிலேருந்து ஏன்னா பேசுகிறாப்புல, நீங்கள் வாங்க உங்களுக்கு மாநில பொறுப்பு தரோம், ஒரு பொறுப்பு வேணாம். ஏன்னா நாங்கள் திமுகவில் இருக்கிறது இன்னைக்கு திமுக 2021 நாங்கள் திமுக ஓட்டு போடலை. ஆனால் இன்னைக்கு அவர் என்ன சொன்னார், ஜெயிச்சு வந்தோன்னே ஓட்டு போடாதாலும் ஏன் ஓட்டு போடலன்னு வருத்தப்படுற அளவுக்கு என்னோட ஆட்சி இருக்கும்னாரு. அப்படி தான் செய்கிறாரு. நீ பார்த்து பார்த்து தான் செய்கிறாரு. இந்த திமுக காரர்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபா கொடுக்குறாரா? திமுக கார மாணவிகளுக்கு மட்டும்தான் 1000 ரூபா கொடுக்குறாரா? மாணவர் மட்டும் தான் 1000 கொடுக்குறாரா? திமுக காரர் மட்டும் தாய் தகப்பன் இழந்தவங்களுக்கு காசு கொடுக்குறாரா? ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. நீங்கள் பாராட்ட வேணாம், வாயை பொத்திக்கிட்டாது உட்காந்துருங்க. சும்மா போய் இந்த கெடுக்கிற வேலையை வச்சுக்கிட்டு இந்த சங்கிகள் சொல்கிற வேலையெல்லாம் அவனுக்கு இங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. சங்கிகளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். அதனால தான் உன்னை சங்கின்றோம். தற்குறி சங்கி விஜய். நீ இந்த சங்கியை எடுத்துட்ட, நான் எல்லா பதிவுலையும் போடுவேன், தற்குறி சங்கி விஜய். ஏன்னா தற்குறி மட்டும் இல்லை, நீ சங்கியா மாறி சங்கி சொல்கிறதெல்லாம் கேட்குற. உள்ளடம் நீ உனக்கு இப்போ வருவியா படத்துக்கு, நீ ஆடிக்கிட்டு தெரிஞ்சிருப்ப. உனக்கு அவன் மிரட்டி கொண்டதுனால இன்னைக்கு ரஜினியை வச்சு ஏக்கி பார்த்தாக முடியலை. அவர் உடல்நிலை காரியத்தை கட்டு போயிட்டாரு. ஒன்றால் அப்படி சொல்ல முடியல, எனக்கு முடியல உடனே ஒன்று சொல்ல முடியாது. அப்படின்னாலும் வேறு வழி இல்லாமல் நான் உனக்கு என்ன தாரமோ நாங்கள் தந்துடுறோம், பணத்தை தந்துடுறோம். நீ இங்கே வந்து நீ திரையில் நடித்தது போதும், இனிமேல் தரையில் வந்து நடி, மேடையில் நடி அப்படின்ற மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு தெரியுது. இதை போகிற போக்குல நீ எதையெல்லாம் சொல்லிவிட்டு போயிட்டா, அங்கே அறிவு திருவிழா நடத்தினா அந்த அறிவு திருவிழாவில் எத்தனை பேர் பேசினா தெரியுமா? 48 பேர் திறமை என்ன எண்ணற்ற பேர் இருக்காங்க. அதில் 48 பேருக்கு தான் வாய்ப்பு கிடச்சிச்சு திமுகவில். என்னைய விட்டால் கூட நான் 2 மணி நேரம் பேசுவேன். ஒவ்வொருத்தரோட பார்த்து என்ன கருத்து அப்படின்றத கொண்டு இப்போ அதை நான் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுன்றக்காண்டி அந்த பொறுப்பாளர் உட்காந்து என்ன அப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உன்னைய மாதிரி எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்களா? நீ கேட்டியா முத? அதெல்லாம் கேட்டிருந்தா கூட நீ தற்கொலையிலேருந்து கொஞ்சம் தேவலையாக இருப்ப. நீ சும்மா யாரா அதையும் கேட்டிருக்க மாட்ட, சரக்கை போட்டு படுத்து கிடந்திருப்ப. உன்னை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது, தனி மனிதர்கள் பேசக்கூடாதுன்னு. ஆனால் நீ சும்மா போகிற போக்குல உன்னை இப்போ நீ அறிவாளியாக இருந்து உன்னை முட்டாள்னு சொன்னா நான் மக்களே கேள்வி கேட்பான், எப்போ அவர் அறிவு சிறந்த ஆளாக இருக்காரு, அவரை போய் நீங்கள் முட்டாள்னு சொல்லின்னு. முட்டாள முட்டாள் தான் சொல்லுவான், தற்குறியை தற்குறி தான் சொல்லுவான். தற்குறின்றது உனக்கே சுட்டு குறிச்சுன்னா நீ இப்போ தேவலையாகு. சரியா இன்னுமே பார்த்து பார்த்து செய்யணுப்பா, நம்மளை முட்டா பயின்றாங்க, இனிமேல் அப்படி நடந்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி நீ சரியாக செய்யி. நாங்களே பரவாயில்ல விஜய் இன்னைக்கு முதல் இருந்ததுக்கு பரவாயில்ல, இப்போ ஒரு அறிக்கையெல்லாம் சரியாக வரப்பல நல்லா பேசுகிறாப்புல ஒத்துக்கிறோம். இதில் என்ன இருக்குது? நாங்கள் எந்த கட்சியும் இங்கே வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. நல்லா திமுக விமர்சனம் பண்ணு, எல்லா கட்சியும் உனக்கு எந்த கட்சியும் பண்ணு, ஆனால் அறிவு சார்ந்து பண்ணு. அது என்ன தப்புன்னா சுட்டி காட்டு. சும்மா போகிற போக்குல இருந்துக்கிட்டு நான் தேரவடி அவன் சொல்லாமல் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், யார் யாருக்கும் போட்டி? திமுகக்கும் அவன் அதிமுக என்ன சொல்லுது? எடப்பாடி திமுகக்கும் அதிமுகக்கும் போட்டி. பிஜேபி என்ன சொல்லுது? எங்களுக்கு திமுக நாங்கள் தான் எதிர்கட்சியாக இருக்கோம்னு சொல்லி அவர் சொல்லுது. அம்மா பிரேமலதா அவங்க தான் எதிர்கட்சியாக இருக்கோம்ன்றாங்க. அண்ணன் சீமான் அண்ணன் அவர் தான் எதிர்கட்சியாக இருக்கோம்ன்றாரு. நீன்னு சொல்லு என்ன சொல்லுவாங்க? இல்லை, யாருக்காவது ஊருக்குள்ளே ஒரு நல்ல மனிதராக இருந்தாருன்னா அவரை ஏதாச்சும் பற்றி பேசணும்னா நமக்கு ஏதாவது பேர் கிடைக்கும், என்னடா ஒரே ஒரு எடுத்து பேசுகிற அப்படின்ற மாதிரி. நீ வந்து இன்னைக்கு திமுக பேசிக்கிட்டு இருக்க, அவர் உன்னைய சட்டையே பண்ணுறதில்ல. நீ போகிற போக்கில் போய்கிட்டு நில்லு, நின்று உனக்கு தெரியுமில்ல 2026 அங்கிட்டு உன் பேச்சை பார்க்கத்தானே போகிறோம். நாங்கள் என்ன தேர்தல் களத்தில் அரசியல் களத்தில் எல்லாமே போக போகிறோம், பார்க்கத்தானே போகிறோம். அதனால் உன் கூட இருக்க ஆளுகளை நீ நல்லா புத்தகம் படி, நல்லா அறிவு சார்ந்து அரசியலை கற்றுக்கோ. ஏன்னா எல்லாமே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பறக்க போகிறதில்ல, தெரிஞ்சுக்கோ. பெரியார் புத்தகம் படி, அண்ணா புத்தகம் படி, ஐயா கலைஞரோட புத்தகம் படி, உனக்கு யார் புரட்சியாளர்கள் எல்லாம் ஐயா அம்பேத்கர் அப்படி நீ சொல்கிற எம்ஜிஆர் வந்து கூத்தாடின்னு சொன்னாங்க. அவர் இன்னைக்கு நாங்கள் எம்ஜிஆருக்கு இருக்க முடிஞ்சா அப்படின்னு. எம்ஜிஆர் யார் கூத்தாடின்னு சொன்னா? ஐயா கலைஞரா சொன்னார். ஏன்னா அவர் திமுகவில் தானே இருந்தாப்புல எம்ஜிஆர். திமுகவில் வந்து பொருளாளர் வரை இருந்தார்ல, இங்கே இருந்தானே போனார். அப்புறம் உள்ள திமுகவில் வச்சுக்கிட்டே அவங்கள சொன்னாங்களா அவங்க கூத்தாடின்ட்டு? யார் சொன்னா? கருமை காமராஜர் ஐயா சொன்னார், இந்த கூத்தாடி நல்லா போகாதியே, ஏன்னா ஒரு இளைய தலைமுறை போய் ரசிகர் மனப்பான்மை போகக்கூடாதுன்னு சொல்லி பொதுவில் சொன்னார். அது இன்னைக்கு அதை எடுத்து வச்சுக்கிட்டு நீ இன்னைக்கு வந்து இருக்கீங்கன்னா உனக்கு என்ன இருக்குது? நீ தற்கூரி தான், நீ வாக்க தானே இப்போ 2026, நீ 2026ஆ இருந்தாலும் சரி, 31ஆம் சரி, 36ஆ, நீ முதல் 10 வருஷத்துக்கு முதல் கட்சி அரசியல் வச்சு நடத்துறியான்னு பார்ப்போம். இப்போ நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இங்கே வந்தோடனே நான் தான் போய் சொல்லிட்டேன், அடுத்து நம்ம தான் வாரோம் அப்படின்ட்டு. வாங்க, நீங்களா என்ன படத்தில் ஒரு படம் எடுத்துக்கலாம், முதல்வர் தனியாக ஒரு படம் எடுத்து வச்சு நான் தான் மணியோட பதவி சங்கி விஜய் தற்கொலை விஜய் நான் பதவி இருக்கிறேன்னு சொல்லி நீ ஏற்றுக்கலாம். இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோக்குலாம் இல்லை. இப்போ சில பேர் உன்னோட ரசிகர்கள் இப்படி இருக்காங்க, அவங்களும் மாறிடுவாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு தெரியாமல் இருக்குங்க, அதுக்கு தெரியலை. அதுக்கு தான் புரிய வைக்கிறேன். எதுக்கு பின்னாடி போயிருக்கிய, இவன் சொல்கிறதுல என்ன பேசுகிறாப்புல, என்ன நியாயம் இருக்குது, என்ன மாதிரி இருக்கா, எதையா பேசும் போது உன்னால உன்னோட ரசிகர்கள் தானே கூப்பிட்டு வச்சு பேசுகிற. அவங்களுக்கு அவங்களுக்கு முதல் பயிற்சி கொடு. இல்லை உனக்கு தெரியலைனாலும் கூட அரசியல் இயக்கங்கள் வச்சுருப்பாங்க, சின்ன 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 இயக்கங்கள் வச்சவங்க கூட அறிவு சார்ந்த ஆளுகளாக இருக்காங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் கூட வச்சு பேசு, நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, எங்களுக்கு அரசியல் கற்றுக்குறோம் அப்படின்ட்டு. முதல் அரசியல் கற்றுக்கங்க. சும்மா போகிற போக்கில் வந்துக்கிட்டு நான் தான் திமுக போட்டினா போட்டி, எல்லாரும் போட்டி தான், யாரையுமே சொல்லலாம், வந்து நில்லுங்க, களத்தில் வந்து நில்லுங்க, எங்களுக்கு என்ன நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறோமா, உங்களை யாரும் தடுக்கிறோமா? அதை விட்டுவிட்டு மக்களை நீ வந்து ஒரு ரசிகர்களை சந்திக்கிறதுக்கே நீ போய் உனக்கு பாதுகாப்பு கருதி உள்ளே போய் உட்காந்து எல்லாம் இருந்துக்கிற. அந்த 40 பேர் இறந்த அன்னைக்கு பத்திரிக்கையாளர் கேட்குறான், ஓடுற. இன்னைக்கு நீ பத்திரிக்கையாளர் சந்திச்சியா? முத பத்திரிகையாளர் நீ எங்கிட்ட ஒரு தனியாக ஒரு கதவை வச்சு எங்கிட்ட இருந்து தெரிச்சு ஓடுற. நீ பத்திரிகையாளரே சந்திக்கலைன்னா நீ எப்படி அரசியல் விமர்சனத்துக்கு தேவை? கேட்டால் எங்களை இப்படி பண்ணுற, எங்களை பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க. ஆனால் முட்டாள முட்டாளுன்னு சொல்ல முடியும், முட்டாளை போய் அறிவாளின்னு சொல்ல முடியாது. அறிவாளியை முட்டாளுன்னு சொன்னால் கோவம் வரும் யாருக்குமே. ஏப்பா அவர் அறிவு சிறந்து பேசுகிறாங்களேன்னு. நீ முட்டாள் தானே பேசும்போது முட்டாள் தான், தற்குறி தான், நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். நீ சும்மா போகிற போக்கில் வந்து திமுக என்ன செஞ்சிச்சு என்ன செஞ்சிச்சுன்னு நினைக்காத. நீ இதுவரை என்ன செஞ்சு, ஒரு ரசிகருக்கு என்ன செஞ்சிருக்க? நீ சொல்கிறீல்ல கல்லூரி எல்லாம் எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ஆள் கல்லூரி படிக்கணும்ட்டு. இந்தியாவில் பொறுத்தவரை, இந்தியா ஒன்றியத்தில் பொறுத்தவரை அந்த 53% இன்னைக்கு தமிழ்நாட்டில். இப்பயே இந்தியாவோட ஒன்றிய அரசு இருக்கிறது மொத்தமே ஒரு 25க்குள்ள 30க்குள்ளே தான் இருக்குது. அவங்களே ஒரு இலக்கு வச்சுருக்காங்க, 2030க்குள்ளே ஒரு 50 பேராவது கல்லூரி படிக்க வைக்கணும். இப்போயே இங்கே 53 பேர் இருக்கோம். நீ இங்கே வந்து வீட்டுக்குன்னு உன்னோட ரசிகர்கள் வேணும்னா சில பேர் உன்னோட படித்து உன் படத்தை பார்த்து ஒழுங்காக படிக்க போகாமல் கல்லூரிக்கு போகாமல் படத்தை பார்த்து சில பேர் அந்த தற்கொலையாக இருந்திருக்குமே தவிர, அதுக்கு தான் இப்போ நீ கணக்கெடு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அவன் மீதி 47 பேர் இருக்காங்கல்ல, அந்த 47 பேரில் கிட்டத்தட்ட அது கொஞ்சம் சதவீதத்தை கணக்கு பண்ணீங்கன்னா அந்த விஜய் ரசிகராக இருக்க வந்து நிறையா பேர் கல்லூரி முடிக்காமல் இருந்திருப்பான், அப்படியே தான் இருந்திருக்கும். ஆனால் போகிற போக்கில் சும்மா வந்துட்டு போனிக்கிட்டு வச்சுக்கோங்க, அது அவ்வளோ. சும்மா போகிற போக்கில் எதை பேசினாலும் உன்னை பேசவே இருக்கக்கூடாதுன்னா நீ அப்போ எப்போ எதையா பேசிட்டு போவ, நாங்கள் வாயை பற்றிட்டு உட்காந்துருக்க முடியுமா? ஏன்னா உன்னோட ரசிகர்களை மீட்டு எடுக்கணும்ல, அவங்களும் எங்கள் பிள்ளைய தானே. அவங்க டேய் நீ போயிருக்க இடம் தற்கொலை கூட்டம், தற்கொலை தலைவர், தற்கொலைக்கு ஒரு தலைவனாக இருக்காப்புல, அதில் நீ போக திரையில் இருக்கும்போது நீ பார்த்து 10 பேர் அடிப்பா, நீ எல்லா இடத்துலையும் காப்பாற்றுவார். இங்கே ஒன்றுக்கு பிரச்சனைனாவே ஓடி போயிடுவார். நீங்கள் அவருக்கு எப்படி உனக்குன்னு வந்து நிற்பார் அப்படின்ற புரிய வச்சு அதில் மீட்டு எடுக்கிறது எங்களோட கடமை. அதை திமுக பேசும்போது சொன்னாங்களாம், எங்களை தற்கொலைன்னு சொல்லக்கூடாது. என்ன தற்கொலைன்னு சொன்னாங்கன்னா, அவன் நம்ம பயலுக்கு தான் அதுலேருந்து மீட்டு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதை கூட புரிஞ்சுக்கிறாம அங்கேருந்து ஒரு குரல் வந்துருச்சு தெரியுமா அப்படின்றீன்னா நீ எல்லாம் இப்படி என்னத்தை சொல்கிறது? நீ அரசியல் தெரிஞ்சுக்கோ. உன்னைய பற்றி பேசவே கூடாதுன்னு நினைக்கிறது. நீ உனக்கு வயசு 54 வயசு ஆயிடுச்சு, 54 53 வயசு, 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு 20 வயசுக்கு பயலுக்குள்ள விவரம் கூட இல்லாமல் தற்குறியானால தான் உன்னைய நாங்கள் மட்டும் தற்குறின்னு சொல்லலை, எல்லாரும் தற்குறின்னு சொல்கிறாங்க. அனைத்து இயக்கங்கள் வச்சிருக்கவங்க உன்னை தற்குறின்னு சொல்கிறாங்கன்னா திமுக காரன் மட்டுமா உன்னை தற்குறின்னு சொல்கிறோம்? பொதுமக்களே தற்குறி தான். இப்போ தற்குறினா யாரும் தெரியுது. என்ன ஒன்று வந்து நான் கட்சி ஆரம்பித்து ஒன்று ஒரு அதிசயம் நடந்துருச்சு. என்ன நடந்துச்சுன்னா, நீ அதுக்கு முன்னாடி படத்தில் இருக்கும்போது இளைய தளபதி விஜய் விஜய்னு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சின்ன பிள்ளைகிட்ட கேட்டால் இளைய தளபதி விஜய்னா கூட உனக்கு தெரியாது. தற்குறி யாருன்னு கேட்டால் நீ நடிச்சுக்கிட்டு இருந்த என் மக வயசு 3 வயசு ஆகுது, அப்பா விஜய் பாட்டு தற்குறி பாட்டு வந்துருச்சு மாத்துப்பா அப்படின்னு சொல்லுது. அந்த அளவுக்கு தான் உன்னோட இது இருக்குது. நீ அதை கெடுத்து வச்சிருக்க. இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சு உன்னோட பேரை நீனே கெடுத்து வச்சிருக்க. சொல்லுவாங்கல்ல, தவளை தன் வாயால் கட்டுற மாதிரி நீனே உன் தலையில மண்ணவாரி கொட்டிக்கிட்டு கட்சி ஆரம்பிச்சு நீனே காரடி காரி குத்தி துப்பிட்ட மாதிரி உன்னை நீனே துப்பிக்கிட்ட மாதிரி தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு திரைத்துறையில் இருக்கும்போது நீ படத்தில் நடிக்கும்போது உன்னை பற்றி யாருக்கும் தெரியாது. இப்போ நீ ஒன்று ஒன்று நீ பேச வரும்போது ஐயோ முட்டாளாக இருந்திருக்கேன், இவன் எப்படி இருந்திருக்கேன், இவன் ஒரு முட்டாளாக இருந்திருக்கான்றதை ஒத்துக்கிறோம். அதுக்கு தான் தற்கொலைன்னு சொல்கிறோமே தவிர நீ நல்லா புத்தகம் படித்து நல்லா அறிவு சார்ந்து வந்துட்டீங்கன்னா நாங்களே உன்னை தற்கொலைன்னு சொல்கிறத மாற்றிக்கிறோம். அப்போ அதுக்குள்ளே முயற்சி எடு. அதுவரை தற்குறி சங்கி விஜய் அப்படி தான் சொல்லுவோம்.